இன்னும் ஹைட்டா தூக்கி பிடி. ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, நாம இன்னைக்கு தில்லைநாயகி பஸ் ஓனர்கிட்ட பேசி நம்ம இந்த பஸ்ஸை டூர் போட போறோம். இது வந்து புதுக்கோட்டையில இருக்கு. பட்டுக்கோட்டை போகும், பேராணி போகும். இவங்கள்ட்ட ஆல்ரெடி ஏசி பஸ் எல்லாம் இருக்கும். நம்ம தேவைப்பட்டா அதெல்லாம் புக் பண்ணிக்கலாம். உள்ள வாங்கிக்கோ, உள்ள வாங்கிக்கோ, உள்ள. அகரா, நீ அடிக்கடி இதுல வராத. நான் சும்மா நடந்து தான் போவேன். பேராணி போகுமா?
திருத்தணி வீட்டுக்குள்ளே ஒரு தீபம் தெரியும்.
டிவிஎஸ் அப்படின்னா டிராவல் பஸ் சர்வீஸ்.
சித்திர நாளிலும் சண்முகா, அந்த உற்சவ நாளிலும் சண்முகா, நாளுங்கிழமையும் சண்முகா, ஒரு உண்மையை சொல்லவா சண்முகா, ஆறு படையிலும் ஆறு காலத்திலும் பூச நடக்குமே சண்முகா, பூச நடக்குமே சண்முகா, நல்ல பூச நடக்குமே சண்முகா.
நம்ம லக்கேஜ் எல்லாம் பெருசா இருந்துச்சுன்னா வச்சுக்கிறதுக்காகவே இந்த தில்லைநாயகி பஸ்லயும் இது மாதிரி லாக்ஸஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 3 கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. நம்ம தைரியமா தில்லைநாயகி பஸ்ல வர்றதுக்காக சேஃப்டிஸ் இருக்கு, எல்லாமே வச்சிருக்காங்க போலங்க. இந்த இன்ஜின்ஸ்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. நம்ம நம்பி தைரியமா போலாம். என்னால வீடியோ எடுத்துட்டு ஃபேஸ் காட்ட முடியல, கொஞ்சம் தள்ள தான் செய்யுது.
போட்டு வந்து புது யோகம் கொடுக்குமே சண்முகா.
ஆ?
Avanthika, தொட்டு கும்பிடு. இது அங்கே தான்.
எனக்கு வாழைப்பழம் வேணும்.
அதே மாதிரி இந்த சைடு ஒரு கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த எமர்ஜென்சி டோர் கொடுத்துருக்காங்க. இங்கே தான் நம்ம ஸ்டார்டிங்ஸ் பண்ணோம். லக்கேஜ் எல்லாம் மேலே போய் வைக்க ஒரு தீனிப்படி மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்ம ஸ்டார்டிங்கில் வந்த இடம். அகரன் இப்போ மேலே மேலே அகரன் மேலே நீ பிடி. இதுதான் அவனுக்கு அவன் கிளப்பறோம். ப்ளீஸ் சப் சப்.
முன்னாடி
அகரன் வா. இந்த சைடு டூ வச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா குவாலிட்டியான இதா இருக்கு. நல்லா குவாலிட்டியா இருக்கு. இந்த சைடு த்ரீ வச்ச மாதிரி சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. மூணு பேர் உட்காந்து போற மாதிரி. மேல ஏதாவது இரு, நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். மேல பார்த்தோன்னா இந்த ஜுவல்ஸ், அது மாதிரி இம்பார்ட்டன்டான ஃபோன்ஸு, அது மாதிரி ஐட்டங்கள் கொடுக்கறதுக்காக மேலே வந்து எமர்ஜென்சி பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. கலர் லைட்ஸும் இவங்க சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதனால குவாலிட்டியான சீட்ஸ் இருக்கு. நம்ம தாராளமாக உட்கார. நம்மள இப்போ ஏதாவது திருடங்க வந்துட்டா நம்ம எமர்ஜென்சிக்கு காலிங் பட்டன் வச்சுருக்காங்க. எமர்ஜென்சி டோர் கொடுத்துருக்காங்க. எமர்ஜென்சிக்கு உள்ள அந்த ஃபயர் இது வச்சுருக்காங்க. சூப்பராக எல்லா லைட்டும் எரியுது, ஜொலிக்குது.
1, 2, 3,
கோ.
go go.
உட்கார நல்லா சூப்பராக இருக்கு. நம்ம தாராளமாக வரலாம். தாராளமாக நம்பி இங்கே வந்து இது பண்ணலாம். நம்ம தாராளமாக வரலாம், நம்பலாம். நீங்கள் இதை எவ்வளோ நம்பலாம். பாருங்க, மேலே இன்னும் மற்ற மற்ற ஐட்டங்கள் வச்சுருக்கேன். இதில் வந்து எமர்ஜென்சி அங்கே முதல்ல பார்த்துருந்தோம்ல, அது மாதிரி உண்டு.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆண்கள் இருக்கு, ஆண்கள் எல்லாருமே வந்து உட்காந்துக்கலாம். இந்த சைடு வந்து கேர்ள்ஸ் உட்காரணும், சைடு பாய்ஸ் உட்காரணும், மற்றவர்கள் இருக்க மற்றவங்களாம் இங்கே உட்காந்துக்கலாம். அப்படி மற்றவங்கன்னா ஏதோ வயசானவங்க அது மாதிரி உட்காந்துக்கலாம் அப்படின்னு இருக்கு. பஸ்ஸு இப்போ ஓடுது.